மேலதிக பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஹம்பாந்தோட்டை, மாத்தறை, பதுளை, நுவரெலியா மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கு அதிகளவான பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பதில் பணிப்பாளர் நாயகம் நவோமி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். இன்று முதல் 21ஆம் தேதி வரை மேலதிக பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் DHRD Chandrasri தெரிவித்துள்ளார். இன்று முதல் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய காலி, கண்டி, அனுராதபுரம் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய இடங்களிலிருந்து இந்த போக்குவரத்து சேவைகள் இயங்கும். காலியிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் அதேபோன்று பெலியத்தவிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் 2 ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு 2 ரயில் சேவைகள் முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக ரயில்வே திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. வழமையாக அலுவலக நாட்களில் முன்னெடுக்கப்படும் அலுவலக ரயில்களையும் முன்னெடுக்க உள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.